பாராளுமன்ற பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பிய திருமாவளவன் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்ததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாராளுமன்ற பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பிய திருமாவளவன் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்ததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் மாநகர் மாவட்ட அமைப்பாளர் தேவ அருள் ஜோசப் தலைமையில் வழக்கறிஞர்கள் அன்பழகன், சரவணன், ரவிக்குமார், ஐயனார், மாதவன், திவான் பாரதி, பெருமாள், மதிப்புதூர் பரமசிவம், திருமோகூர் கருப்பு ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சபாநாயகரை கண்டித்தும், தொடர்ந்து பாராளுமன்ற சனநாயகத்தை கேள்விக்கு உள்ளாக்கும் பாஜக அரசை கண்டித்தும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் மதுரை மாவட்ட நீதிமன்ற சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
மோடி கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே, திரும்ப பெறு, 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 திரும்ப பெறு. ஜனநாயகத்தை பாதுகாக்கும், ஜனநாயகத்தை பாதுகாக்கும், ஜனநாயகத்தை பாதுகாக்கும், ஜனநாயகத்தை பாதுகாக்கும். எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர், எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர். சஸ்பெண்ட் உத்தரவை, சஸ்பெண்ட் உத்தரவை, சஸ்பெண்ட் உத்தரவை, சஸ்பெண்ட் உத்தரவை. நாடாளுமன்றமே, நாடாளுமன்றமே, சபாநாயகரே, சபாநாயகரே, மோடி கும்பலே, மோடி கும்பலே, திரும்ப பெறு, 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 திரும்ப பெறு. படுகொலை, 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 ஜனநாயக படுகொலை, ஜனநாயக படுகொலை, ஜனநாயக படுகொலை, ஜனநாயக படுகொலை. திரும்ப பெறு, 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 திரும்ப பெறு. சஸ்பெண்ட் உத்தரவை, சஸ்பெண்ட் உத்தரவை, சஸ்பெண்ட் உத்தரவை, நாடாளுமன்றமே, நாடாளுமன்றமே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. படுகொலை, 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 ஜனநாயக படுகொலை, மக்களுக்கான குரல் எழுப்பும், மக்களுக்கான குரல் எழுப்பும், மக்களுக்கான குரல் எழுப்பும். எழுச்சி தமிழரை, எழுச்சி தமிழரை, எழுச்சி தமிழரை, எழுச்சி தமிழரை. சஸ்பெண்ட் செய்த நாடாளுமன்றத்தை, சஸ்பெண்ட் செய்த நாடாளுமன்றத்தை, சஸ்பெண்ட் செய்த நாடாளுமன்றத்தை, சஸ்பெண்ட் செய்த நாடாளுமன்றத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.